ராவணன் என்றால் நம் நினைவுக்கு உடனே கெட்டவன்தான் வருவான். ஆனால் உண்மையிலேயே அவன் ஒரு வில்லன் மட்டுமா? ராவணன் ஒரு மிகப்பெரிய ஞானி. 4 வேதங்களிலும் சிறந்த ஞானம் பெற்றவன். சிவபக்தியில் தலை சிறந்து விளங்கினான். அவன் ஒரு சிறந்த இசைக்கலைஞன். ருத்ரவீணையை வாசிப்பதில் அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. அதேபோல் தனது தாய்க்கு எப்போதும் மிகுந்த அன்பையும் மரியாதையையும் தந்தான். ஆனால் அவனுடைய பேராசை, கர்வம் மற்றும் அகந்தைதான் அவனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. சீதையை அபகரித்த செயல் அவனுடைய அழிவுக்கு வழிவகுத்தது. இருந்தாலும் அவன் வாழ்க்கை நமக்கு ஒரு பாடத்தைச் சொல்கிறது. ஞானம், வீரியம், புகழ் இருந்தாலும் அகந்தை வந்தால் அழிவு நிச்சயம். ராவணன் வாழ்வு நமக்கான ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை. இன்னும் நிறைய தமிழ் இலக்கியங்கள் வருகின்றன, தவறவிடாதீர்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.